ஐயோ, பெட்டு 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 பெட்டு.
புடி புடி புடி, எல்லாம் புடிங்க.
ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க.
அடுத்து உள்ள போது அந்த குழந்தை.
ஐயோ ஐயோ ஐயோ.
இருப்பா, ஏன்பா கத்துறீங்க? கம்முனு கம்முனு இல்லப்பா.
உருண்டை புடிச்சாச்சு, இப்ப புடிச்சாச்சு.
இல்லப்பா, புடிச்சாச்சு குழந்தைய. அந்த வீட்டு ஆளுங்க யாருமே காணுமே.
அந்த குழந்தையோட அம்மா அப்பா எங்க?
ஐயோ, இவர் பாரு.
டைட்டா புடி, டைட்டா புடி, இழுத்து புடி, இழுத்து புடி, இழுத்து புடி.
ஆ,
நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு, டைட் பண்ண குழந்தை கீழே விழாது.
ஐயோ,
டைட் பண்ணு, டைட் பண்ணு.
ஏங்க அந்த ஏசி,
ஏங்க ஏசி மாத்துறது இருந்தா அந்த இது.
ஆ, அது வந்துட்டார், அது வந்துட்டார். ஏங்க ஏங்க, அந்த குழந்தை புடிங்க.
காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி, காலை மட்டும் புடி.
ஐயோ, ஒண்ணுமே புரியல.
ஐயோ, குழந்தை கத்துது.
ஏய், நல்லா டைட் பண்ணு, டைட் பண்ணு. ஏய், காலை புடிப்பா, கால் புடிப்பா. பெட்ஷீட் டைட் பண்ணு.
இது அவருக்கு தெரியலப்பா, தெரியல, அங்க இருந்து தெரியல அவருக்கு. என்ன பண்ணுவாரு அவரு?
ஏய், கீழே பெட்ஷீட் டைட் பண்ணு, பெட்ஷீட் டைட் பண்ணு. பெட்ஷீட்டை டைட் பண்ணு, டைட் பண்ணு. கீழே பெட்ஷீட்டை டைட் பண்ணு.
ஐயோ, சினிமா மாதிரி ஆயிடுச்சு இது. ஐயோ,
புடிங்க, புடிங்க, புடிங்க. குழந்தை கை காலை மட்டும் புடி.
ஐயோ,
இருப்பா இருப்பா, வாட்டம் வரலப்பா, வரல.
அவங்களுக்கு வாட்டமே வரல.
அந்த வீட்டுக்காரங்க இல்லையா?
எந்த வீட்ல இருந்து விழுந்துதோ குழந்தை தெரியலையே.
எந்த வீட்டுல இருந்து விழுந்தது குழந்தை?
ஏய், பெட்ஷீட் புடி, பெட்ஷீட்டை புடி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், பெட்ஷீட் டைட் பண்ணு, டைட் பண்ணு. கிரண், கிரண், பெட்ஷீட் நல்லா டைட் பண்ணு.
ஆ, அதை எடுத்து, ஆ, இதை எடுத்து வந்துட்டாங்க, இதை எடுத்து வந்துட்டாங்க.
கீழே பெட்டை மாத்துங்க.
ஐயோ ஐயோ,
கைய கைய கையில புடி.
அம்மா, சாமி, கடவுளே,
கடவுளே, பச்சையம்மா பச்சையம்மா.
ஐயோ, அவனால பிடிக்க முடியல. யார் வீட்டு குழந்தை? ஏன் இப்படி விட்டாங்க இவங்க?
அப்பா அப்பா,
அப்படியே இறங்கு, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஐயோ அப்பா.